வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இந்த வாரம் டிடிஎஃப் டாஸ்க் நடந்து முடிந்துள்ளது. அதில் ரயான் அதிக பாயிண்டுகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். ஆனால் பிக் பாஸ் அதை போட்டியாளர்களுக்கு அறிவிக்காமல் இன்று விஜய் சேதுபதி மூலம் அறிவிக்க உள்ளார். இதனால் அனைவரும் ஒருவித எதிர்பார்ப்பும் பதட்டமும் கலந்திருக்கின்றனர். அதேபோல இந்த வாரம் யார் வெளியேறுவார்கள் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கின்றது. ஏற்கனவே போட் நிலவரப்படி மஞ்சரி கடைசி இடத்தில் இருக்கிறார். அதனால அவர் வெளியேறுவது உறுதியாக தெரிகிறது. ஆனால் ரெண்டு எலிமினேஷன் என்பதால் மற்றொருவர் யார் என்பதுதான் ட்விஸ்ட். அதன்படி பவித்ரா, ஜாக்லின் இருவரும் பட்டியலின் கடைசி இடங்களை பிடித்துள்ளார்கள். ஆனால் ஜாக்லினை விட பவித்ராவுக்கு கணிசமான ஓட்டுகள் அதிகமாக இருக்கிறது. அதனால இந்த வாரம் ஜாக்லின் வெளியேறும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இவரும் மஞ்சரியும் இணைந்து இந்த வாரம் முழுவதும் தங்கள் வயிற்றெரிச்சலை கொட்டிக் கொண்டே இருந்தனர். அதனாலேயே இவர்கள் குறித்த நெகட்டிவ் கமெண்ட்ஸுகளும் பரவியது. தற்போது இவர்கள் ஒன்றாக வெளியேறுவதில் பார்வையாளர்களுக்கு சந்தோஷம்தான். சோ நீங்க இதை எதிர்பார்த்தீங்களா? நீங்க யாரு வெளியேறுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தீங்க? இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.